கொழுவை பார்க்கவா நீயும் கொழுவை ரசிக்கவா மாமி அழைக்கிறே நீ எங்கள் அதுக்கு வா கொழுவை பார்க்கவா நீயும் கொழுவை ரசிக்கவா மாமி அழைக்கிறே நீ எங்கள் அதுக்கு வா பரநிலேரி பொம்மையைத் தன் மாமாயிறக்கின அந்த பொம்மைகளை சுத்தம் செய்து மாமி வைத்தாலே பரணிலேறி பொம்மையை தன்மமா இறக்கினார் அந்த பொம்மைகளை சுத்தம் செய்து மாமி வைத்தாலே கொழுவை பார்க்கவா நீயும் கொழுவை ரசிக்கவா மாமி அழைக்கிறே நீ எங்கள் அதுக்கு வா ஒன்பது படிகள் எடுத்து வைத்து அலங்கரித்தாலே அந்த நடுப்படியில் கலசமும் மரப்பாச்சி பொம்மை வைத்தாலே ஒவ்வொரு படியில் விதவிதமாய் பொம்மை வைத்தாலே அந்த அழகை கண்டு நாளும் ரசித்து நின்றாலே கலசம் வைத்து தீபமேற்றி துர்காலட்சுமி சரஸ்வதிக்கு பூஜை செய்தாலே கோலுவை பார்க்கவா நீயும் கோலுவை ரசிக்கவா மாமி அழைக்கிறே நீ எங்கள் அதுகுவா கன்னி பூஜை சுமங்கலி பூஜை தினமும் செய்தாலே பின் கடலை பருப்பு பாசி பருப்பு சுண்டல் பண்ணாலே மைசூர் பாகுற வாலட்டு நல்லா பண்ணாலே வகை வகையாய் பட்சணம் செய்து நைவேத்தியம் செய்தாலே பாட்டு பாடி பஜனை செய்து வந்தவரை மகிழ்வித்து மகிழ்ச்சியுற்றாலே கொலுவை பார்க்கவா நீயும் கொழுவை ரசிக்க வா மாமி அழைக்கிறே நீ எங்கள் அதுக்கு வா மாமி செய்யும் சுண்டல் தானே உனக்கு பிடிக்குமே நீயும் பாட்டு பாடு கேட்டு பாரு இன்னும் கிடைக்குமே மாமி செய்யும் சுண்டல் தானே உனக்கு பிடிக்குமே நீயும் பாட்டு பாடு கேட்டு பாரு இன்னும் கிடைக்குமே மங்களாகாரதி கற்பூரஹாரதி தீனமும் செய்தாலே அந்த துர்காலக்ஷ்மி சரஸ்வதிக்கு ஆரதி எடுத்தாலே பெரியோர்க்கும் அங்கு வந்தோர்க்கும் தாம்பலம் கொடுத்து மாமி ஆசி பெற்றாலே கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா மாமி அழைக்கிறே நீ எங்கள் அதுக்கு வா பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா மாமி அழைக்கிறே நீ எங்கள் அதுக்கு